விநாயகர் வழிபாட்டிற்கு சதுர்த்தி ஒரு முக்கியமான நாளாகும். சதுர்த்தி என்பது ஒரு திதி. அந்த அற்புதமான ஒரு திதியில நம்ம விநாயகர் வழிபாடை எப்படி பண்றாங்கிறது அகத்தியர் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் நான்காவது நாள் சதுர்த்தியாகும். கும்பம் வைத்தால் வீட்டில் குதூகலமும் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்று சித்தர் வாக்கு. வீட்டில் விநாயகர் அப்படியே வந்து உட்காந்துருவார். அருமையான ஒரு மெத்தட் இந்த கும்பம் மெத்தட். ஓம் கங் கணபதியே நம, ஓம் ஸ்ரீ கணபதி சுவாக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விநாயகர் வழிபாட்டிற்கு சதுர்த்தி ஒரு முக்கியமான நாளாகும். சதுர்த்தி என்பது ஒரு திதி. அந்த அற்புதமான ஒரு திதியில நம்ம விநாயகர் வழிபாடை எப்படி பண்றாங்கிறது அகத்தியர் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த நன்னாளில் அவர் நிறைய ஃபார்முலா சொல்லியிருக்காரு. அதை நம்ம இன்னைக்கு செய்வோம், செஞ்சும் காட்டுறேன். ஒவ்வொரு வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் நான்காவது நாள் சதுர்த்தியாகும். ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் நான்காம் நாளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. அந்த நல்ல திதியில்தான் விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடுறோம். விநாயகரோட அருள் பெறுறதுக்கு இந்த அற்புதமான விநாயகர் சதுர்த்தியில ஒரு மூணு ஃபார்முலா சொல்லியிருக்காரு அகத்தியர். அதை கும்பம் வைக்கிறது ஒன்று, தீபம் ஏற்றுறது ஒன்று, கட்டுப்படி வைத்தியம். இந்த மூணை பற்றி இப்போ நான் வந்து நான் விளக்குறேன். கும்பம் வைத்தால் வீட்டில் குதூகலமும் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்று சித்தர் வாக்கு. இந்த கும்பம் எப்படி வைக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் ஒரு சுத்தமான தண்ணி முக்கால்வாசி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் அதை நல்லா போட்டு கலக்கி வச்சுட்டு பன்னெண்டு ஏலக்காய், ஏலக்காயில் எண்ணிக்கையில் பன்னெண்டு, ஜாதிக்காய் ஆறு, கூட்டினீங்கன்னா பதினெட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது. இந்த நவகிரகமும் ஆட்சி பெறத்துக்கான ஒரு தத்துவம் தான் இந்த ஃபார்முலாவில் வந்து அகத்தியர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தண்ணியில் இந்த மூணையும் உள்ளே போட்டுட்டு தேங்காய் நல்லா முத்துன தேங்காவை மேலே வைக்கிறீங்க. சைடில் மா இலை, வில்வ இலை, துளசி என்ன வேணாலும் வைக்கலாம். இதை வச்சுட்டு ஏழு நாள், அந்த ஏழு நாள் நீங்கள் வீட்டில் வச்சிட்டிங்கன்னா ஏழாவது நாள் முடிந்த பிறகு இந்த தேங்காவை அப்படியே வீட்டில் வச்சிடலாம். அவ்வளோ இந்த கிராஸ்மிக் எனர்ஜி அந்த தேங்காய் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கும். மூணு கண்ணு, அண்டம் கண்டம் பிண்டம்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். அந்த கிராஸ்மிக் ஒம்பது கிரகத்தோட எனர்ஜியை வந்து அந்த மூணு கண் உள்ளே இழுத்து அந்த தேங்காய் வச்சுருக்கும். இந்த தேங்காய் அழுகாது, உடையாது, பத்திரமா அப்படியே இருக்கும். இந்த தேங்காவை அப்படியே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலாம். அப்புறமேட்டுக்கு இந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். வீட்டில் உள்ள ஆளுங்க மேலே தெளிக்கலாம். கிரக தோஷம், மாரண தோஷம், என்னென்ன தோஷம், குலங்காதிகம் தோஷம் எதுவாக இருந்தாலும் இதில் விலகும். வீட்டில் விநாயகர் அப்படியே வந்து உட்காந்துருவார். அருமையான ஒரு மெத்தட் இந்த கும்ப மெத்தட். அகத்தியர் சொன்ன இரண்டாவது முறை தீபம் ஏற்றுதல். விளக்கு வந்து நிறைய தீபம் ஏற்றுவாங்க.
சில விளக்கு என்பது வந்து சில தீயதை விலக்கி வைக்கும், சில வாழ்க்கையின் தத்துவத்தை விளங்கவும் வைக்கும். அந்த தீபத்தோட அருளை வந்து அகத்தியர் சொல்லியிருக்காரு. இதுல நிறைய முறை இருக்கு. ஒவ்வொரு பரிகாரமும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அகத்தியர் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொடுக்குற ஒரு தீப முறை சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு ஃபார்முலா. இது ஓலைச்சுவடியிலிருந்து அகத்தியர் ஃபார்முலா எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அகத்தியர் நமக்கு அவர் கழுத்துல அணிஞ்சிருந்த ஒரு பெரிய லாக்கெட் இது. அந்த கடைசியா அந்த தீபம் எரிஞ்ச பிறகு வரக்கூடிய அந்த கரியை அவரே எடுத்து இதில் போட்டுட்டு இருந்ததா பட்டயமும் ஓலைச்சுவடியும் சொல்லுது. இது நமக்கு பெரிய, இப்போ இந்த லாக்கெட் உங்க கண்ணில் காமிக்கிறேன். இது நீங்கள் ரொம்ப பாக்கியம் செஞ்சுருக்கீங்க. இது அகத்தியர் போட்டிருந்த லாக்கெட், கழுத்தில் அணிந்திருந்த லாக்கெட். நம்ம இது இன்னைக்கு பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். அந்த விளக்கு எரிஞ்ச பிறகு அந்த திரியினுடைய கரியை இதில் நம்ம வீட்டில் ஒரு காப்பர் லாக்கெட் வாங்கிக்கலாம், கடையில் கிடைக்கிது. அந்த திரியை உள்ளே போட்டு அந்த லாக்கெட்டை சாமிகிட்ட வச்சிட்டோம்னா அவ்வளோ ஒரு சுபட்சம், செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம் எல்லாமே வரும் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்கார். நான் இதை வந்து நான் செஞ்சு காட்டுறேன். வீட்டில் இருக்கிற எந்த விளக்காவும் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா விளக்கி வச்சுட்டு ஒரு கிழக்கு முகமாக அந்த விளக்கை வச்சுட்டு அந்த விளக்குல நம்ம வந்து எண்ணெய் நாலு வகையான பொருள் அதில் சேர்க்குறோம். ஒன்று நல்லெண்ணெய், ஒன்று தேங்காய் எண்ணெய், ஒன்று இழுப்ப எண்ணெய், இன்னொன்று வந்து துளசி சாறு. அவ்வளோதான். இந்த இந்த மூணையும் அந்த விளக்குல போட்டுட்டு அதில் வந்து திரி, திரி தான் ரொம்ப முக்கியமானது, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த திரியை ஒரு பஞ்சு பஞ்சு வாங்கி பஞ்சு நல்லா நான் செஞ்சு காட்டுறேன். இந்த பஞ்சு நல்லா விரிச்சிட்டு அதில் தர்பையை வந்து ஒரு மூணு பீஸ் உள்ள வச்சுக்கோங்க. அருகம்புல் உள்ள மூணு பீஸ் உள்ள வச்சுக்கலாம். மஞ்சளை மேலே அப்படியே மேலால பூசி அப்படியே அந்த திரி அப்படியே சுருட்டி அந்த விளக்குல போட வேண்டியதுதான். இந்த நல்ல நாளில், ஒரு அற்புதமான நாளில் அகத்தியர் ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கார். அதுதான் ஒரு வரம், ஒரு மரம், ஒரு சரம். இந்த மூணையுமே நம்ம பயன்படுத்தினால் இன்னைக்கு நல்ல சக்தியை பெறலாம், நல்ல முக்தியை பெறலாம் என்று அகத்தியர் சொல்லியிருக்காங்க. அதை இப்போ பற்றி நான் அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு வரம் என்பது சித்தர் சொன்ன ஒரு மந்திரம். மந்திரம் என்றால், மந்திரம் என்பது மந்தி என்றால் உடல். அந்த உடலில் மத்தியில் மந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. திறம், திறம்னா சாவி, திறவுகோல். இந்த மந்தியை, இந்த ஒளியாகிய உடம்பை திறக்கிறதுக்கு ஒரு சாவி சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயங்கள்லாம் உள்ள வர்றதுக்கு வந்து நம்ம ஒரு கதவு இருக்கும் இல்லையா, அதை திறக்கணும் இல்லையா? அப்போ அந்த விஷயத்தை திறக்கிறதுக்கு தான் மந்திரம். அதுதான் அழகா சொல்லியிருக்காங்க அந்த வரம். இந்த வரத்துக்கான விஷயங்கள் கணபதி மந்திரம் சொல்லியிருக்காங்க. ஓம் கங் கணபதியே நம, ஓம் ஸ்ரீ கணபதி சுவாக. இதுதான் அந்த மந்திரம். இதை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொன்னாலே போதுமானது. விநாயகர் அழகாக விளையாடுவார் வந்து. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் இது. ஒன்பது கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் இழுக்கிற மரம் நிறைய இருக்கு. அதுல ரொம்ப சிறப்பான மரம் சிவன் கோயில்ல எல்லா சிவன் கோயில்கள்லையும் இருக்கும் வன்னி மரம். இந்த வன்னி மரத்தை மூணு தடவை சுத்தி வந்துட்டு நல்லா கட்டி பிடிச்சுக்கணும். அதான் கட்டிப்பிடி வைத்தியம்னு நான் சொன்னேன்.
இந்த அகத்தியர் சொன்ன அகத்தை திறந்தவர் அல்லவா, அப்போது அகத்தில் உள்ள சக்திகளை நமக்கு கிடைக்கணும்னா இந்த வன்னி மரத்தை அன்னைக்கு நம்ம, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னைக்கு வேணாலும் க காலையிலேருந்து இரவு ஏழு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் போய் கட்டி பிடிச்சிக்கலாம். நம்ம கட்டி பிடிச்சிட்டு ஒரு ஒரு நிமிஷம் கட்டி பிடிச்சிட்டு நம்மளோட என்னெல்லாம் காரியங்கள் நினைக்கிறோமோ அதை மனசில் நினைச்சாலே போதும். நம்ம மனசில் நினைக்கிற விஷயம் நம்மளுடைய ஏழு சக்கரங்கள் வழியாக வெளியேறும். அப்போ நம்ம வந்து அந்த மரத்தை கட்டி பிடிக்கும் பொழுது நம்ம மூளையின் கதிர்வீச்சு வழியாக அந்த மரத்தில் பாஸ் ஆகி அந்த மரத்தின் வழியாக நமக்கு நன்மை கிடைக்கும், நம்ம எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போய் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தை கட்டி பிடிச்சாலே போதும், அனைத்து சக்திகளும் வந்து சேரும். அதான் நம்ம கட்டிப்பிடி வைத்தியம்னு நம்ம பெரியவங்க சொன்ன விஷயம் இதுதான். ஒரு சரம், அந்த சரம் பற்றி சொல்லணும்னா வீட்டில் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து மா இலை தோரணம்லாம் கட்டுவாங்க. எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே வாழை இலை, மா இலை இதெல்லாம் கட்டுவாங்க. ஆனால் இந்த சதுர்த்தி அன்னைக்கு, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கட்ட வேண்டிய மூணு பொருள் அருகம்புல், வில்வ இலை, மா இலை. இந்த மூணையும் சேர்த்து கட்டும் பொழுது நம்ம விநாயகர் ரொம்ப சந்தோஷமா உள்ள வருவார், அடி எடுத்து வைப்பார். இந்த சதுர்த்தியில் கெட்டதெல்லாம் போயிட்டு விநாயகர் அப்படியே எடுத்து உள்ள அழகா வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த மூணு தோரணம். ஒரு வரம், மரம், ஒரு சரம், இந்த மூணையுமே வந்து அழகா சொல்லியிருக்காங்க. நம்ம மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு, ஒரு நல்ல சக்தியோடு வாழ்றதுக்கு, செல்வ வளத்தோடு வாழ்வதற்கு பெரியவங்க சொன்ன அற்புதமான வழிகளை பின்பற்றி நாமும் நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.